அதாவது என்ன கேக்குறாங்க அப்படின்னா கந்திருஷ்டி என்பது இருக்கிறதா மார்க் அடிப்படையில குரான்சர் அடிப்படையில் அதுக்கு எதாவது ஆதாரம் இருக்கிறதா அவ கந்திருஷ்டி இருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்த வரைக்கும் நிலைப்பாடு என்ன தான் அவங்களுடைய கேள்வியின் சாரம்சம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கந்திருஷ்டி இருப்பதாக சொன்னதாக ஒரு சில செய்திகள் புகாரியில் முஸ்லீமில் வேறு வேறு நபிமொழி தொகுப்புகளில் வந்து இருக்கக்கூடிய செய்தி நம்மளால பார்க்க முடிகிறது அல்ல ஐநு ஹக்குன் கந்திருஷ்டி என்பது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் ஒரு நபி தோழருக்கு வந்து என்னன்னா ஏதோ முகத்துல ஏற்பட்ட ஒரு காயம் அந்த காயத்தை ரசூல்லா பார்க்கும் போது சொல்றாங்க இது கந்திருஷ்டியால் ஏற்பட்ட தான் இருக்கும் நீங்க ஓதி பாருங்க அப்படின்னு சொன்ன மாதிரியான ஒரு செய்திகள் அதே போன்று வந்து என்னன்னா அல்லாகுடைய தூதர் சொல்லி கொடுத்த ஒரு சில பிரார்த்தனைகள்ல கூட இறைவா கண்ணால் ஏற்படக்கூடிய பாதிப்பை விட்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படிங்கிற சில துவாக்களும் இருக்கிறது இப்ப இவ்வளவு செய்திகள் எதை உறுதிப்படுத்துகிறது என்றால் கந்திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதை போன்ற ஆதாரங்கள் இருக்கிறது ஆனால் நீங்கள் ஹதீஸ்களை பொறுத்தவரைக்கும் ஒரு அடிப்படை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் குரானுக்கு கொடுக்கப்பட்டதை போன்ற ஒரு பாதுகாப்பு தன்மை ஹதீஸ்களுக்கு கிடையாது குரானுக்கு அல்லாஹ் கொடுத்த பாதுகாப்பு என்ன என்றால் அல்லாஹ்ல பேசுறான் ஒன்பதாவது அல்லாஹு நாம் தான் இந்த அறிவுரை நாமே இதை பாதுகாத்துவோம் என்று திருக்குரானில் அல்லாஹர்புல்லாலின் அந்த குரான் பாதுகாக்கப்பட்ட தன்மையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் அப்ப குரானுக்கு கொடுக்கப்பட்டதை போன்ற ஒரு மகத்துவம் ஒரு பாதுகாப்பு தன்மை ஹதீஸ்களுக்கு கிடையாது ஹதீஸ்கள் பாதுகாக்க நம்ம சொல்லல நாம என்ன சொல்றோம்னு கேட்டா ஹதீஸ்கள் குரான் பாதுகாக்கப்பட்டதை போன்று இல்லை இப்ப அதே போன்று இன்னொரு செய்திகளை நீங்க எடுத்துக்கொண்டால் வகை செய்தியை பொறுத்தவரைக்கும் முரண்பாடுகள் வராது நான் முன்னாடி இந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு பின்னாடி ஏன் கந்திருஷ்டி இல்லைங்கிற வழக்கம் தான் கொடுக்குறேன் வகை செய்தியை பொறுத்த வரைக்கும் அல்லா குரான்ல சொல்றேன் அஃபலா எத்த தப்பருணல் குரான் இந்த குரானை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா உலவுக்கான மின் இந்தி கயிறு இல்லாகில வஜது கத்தீரா இது அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் இருந்து ஒருவேளை வந்திருந்தால் இதுல ஏகப்பட்ட முரண்பாடுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் முரண்பாடு இருக்கும் முன்னுக்கு பின் முரண்பாடு ஒன்னு பேசி இல்லங்கும் அதை இல்லைன்னு சொல்லிட்டு ஆமாங்கும் இது மாதிரி முரண்பாடுகளை ஏகப்பட்டதை பார்த்திருப்பீங்க இங்க இல்லையே என்ன காரணம் தெரியுமா இது என் கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு நான் சொல்றேன் அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்னவென்று கேட்டால் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது குரான் அதுல வந்து என்னன்னா குரம் குரம் முரண்பாடுன்னு வைங்க முரண்படக்கூடிய செய்தியை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய முறை என்னன்னா குரான் மட்டும்தான் ஏகோபித்த முறையில் ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்துகளால் சரி காணப்பட்ட ஒரு வேதம் அப்ப குரானை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் குரானுக்கு முரண்படக்கூடிய ஹதீஸ்களை நாம் நிராகரிக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் நினைவுபடுத்துறேன் இப்போ அதே அடிப்படையில் கந்திருஷ்டி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு நீங்க ஒருவர் பார்ப்பதனால் பொறாமைப்படுவதனால் வைத்தறிச்சல் படுவதனால் இன்னொருவர் பாதிக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது ஒருத்தர் துவா செஞ்சா பாதிக்கப்படுவார்னு வந்தா கூட பிரச்சனை இல்லை நாம அப்படி உள்ள எல்லா செய்தியும் ஏற்றுக்கொள்கிறோம் நபிகளார் சொன்னார்கள் பெற்றோர்களை பார்த்து பெற்றோர்களே உங்க பிள்ளைங்களை நீங்க சபிச்சிடாதீங்க பார்த்து போயிருவாங்க பிள்ளைங்க விஷயத்துல அப்படிங்கிறாங்க அப்ப துவா செய்வதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் ஒருவரை சவிப்பதை ஏற்றுக்கொள்கிறோம் அதெல்லாம் அல்லாஹ் நாடி நடக்கும் அப்படின்னு மார்க்கம் சொல்கிறது ஆனால் இது எல்லாத்தினுடைய அடிப்படைக்கு மாற்றமாக கந்திருஷ்டி என்ற பெயர்ல ஒருத்தர் பாப்பாராம் இவர் வந்து என்னன்னா எந்த காரியத்தில் ஈடுபட்டு மாட்டார் இவர் வந்து என்ன வளர்ந்து வரக்கூடிய ஒருவன் மீது கந்திருஷி வைப்பதனால் ஒருவனுக்கு பாதிப்பு ஏற்படும் ஒருவன் அதனால் பாதிப்புக்குள்ளாக்கப்படுவான் அப்படிங்கிற சிந்தனையை இந்த ஹதீஸ் விதைக்குது இந்த ஹதிசனுடைய தன்மை என்ன ஏதோ முரண்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா தௌஹீதனுடைய பேசையை உடைக்குது தௌஹீது பேச என்ன தெரியுமா அல்லாஹ் கூட ஆற்றல் அல்லாக்கு மட்டும் தான் மனிதர்களுக்கு சில ஆற்றல் உண்டு ஜீவராசிகளுக்கு சில ஆற்றல் உண்டு மாணவர்களுக்கு சில ஆற்றல் உண்டு ஆனால் இறைவனுடைய ஆற்றல் எந்த ஜீவனுக்கும் கிடையாது எந்த படைப்புக்கும் கிடையாது இது அல்லாஹ் குரான் பல இடத்துல சொல்றான் எப்படியெல்லாம் அல்லா பேசுறான் அப்படின்னா அவனை போன்று யாரும் இல்லைங்கிறான் அவனுக்கு நிகராக யாரும் இல்லைங்கிறான் அவனுடைய ஆற்றலில் எந்த ஒன்றும் எந்த அளவுக்குனா கித்துமீருங்கிற வார்த்தை குரான சொல்றான் கித்துமீருங்கிறது பேரிச்சமலத்தினுடைய கொட்டைக்கு மேல இருக்கிற தொழில் இருக்குல்ல அந்த தொழிலுடைய பேரை சொல்லி அந்த அளவிற்கு கூட எனது அதிகாரம் எனது ஆற்றல் எனது அந்தஸ்து யாருக்கும் கிடையாது நபிமார்களுக்கு கிடையாது நல்லோர்களுக்கு கிடையாது வானவர்களுக்கு கிடையாது என்றெல்லாம் இறைவன் தன்னுடைய அதிகாரம் தனக்கு மட்டும்தான் சொந்தம் என்பதை அல்லா சொல்றான் அவன் இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தௌகிதம் தௌகீது இல்லைன்னு வைங்க இஸ்லாம் நிலைபெறாது பெறாது அதனால தெரிஞ்சுக்கணும் அப்ப தௌகீதை வைத்து தான் இஸ்லாமே நிலைபெறுகிறது ஏகத்துவம் அல்லாஹ் ஒருவன் தான் அவனிடத்தில் தான் எல்லா ஆற்றலுங்கிற இந்த சித்தாந்தத்துக்கு எதிராக கந்திருஷ்டி என்ற பேர்ல ஒருத்தர் பார்ப்பாரு அதனால இன்னொருவருக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துக் கொள்கிறார்கள் இதை யோசிச்சு பாருங்க இந்த குரானுடைய இத்தனை பல வசனங்களுக்கு நேரடி முரணா இல்லையா நேரடி முரண் அல்லாவுடைய தூதரவர்கள் கந்திருஷ்டி இருக்குன்னு சொல்லி இருந்தா நபிகளார் பதிர்காலத்துல என்ன செஞ்சிருக்கலாம் மக்களை எல்லாம் திரட்டி வச்சாங்கள முன்னூறு பேர் அங்க ஆயிரம் பேர் மக்களே ஆயுதங்கள்லாம் வேண்டாம் நீங்க அங்கேயே இருங்க நாங்க இங்கேயே இருக்கிறோம் நாங்க பாத்துக்கிட்டே இருக்கிறோம் நீங்க சத்து பெறுவீங்க நீங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க நாங்க சத்து பெறுவோம் இப்படி பண்ணிருக்கலாமா இப்படி அல்லா தூதர் எந்த போர்க்களத்தையும் நடத்தல போர்க்களம் இவ்வளவு நடந்துச்சு நபிகளார் காலத்துல பத்தொன்பது போர்க்களம் நடந்துச்சு ஒரு போர்க்களத்துல ஒரு நேரத்தில் கூட எதிரிகளை நான் பாக்குறேன் நீயும் பாரு பார்த்து பார்த்து நம்ம சண்டை போடுவோம் நபிகளார் சொல்லல ஆற்றல்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னா நபிகளார் இந்த காரியத்தில் ஈடுபட்டு இருக்கணும் அல்லாஹுடைய தூதர் அவங்க ஈடுபடல அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படையோடு இந்த அதிசயம் அணுகினால் இது நபிகளார் மீது இட்டு ஒரு செய்தி பொய் உரைக்கப்பட்ட செய்தி அப்ப அறிவிப்பாளத்தோட சரியா இருக்குதா இப்படி ஒரு கேள்வி வருது ஆமா அறிவிப்பாளத்தோட சரியா இருக்குது அப்ப ஆயிஷா நாயகி பொய் சொல்லிட்டாங்களா அப்துல்லா இப்னு மசூது போய் சொல்லிட்டாரா அப்துல்லா இப்னு உமர் போய் சொல்லிட்டாரா நபி தோழர் நல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க அப்துல்லா இப்னு உமர் சொன்னதாக புகாரி பதிவு செய்கிறார் அப்துல்லா இப்ப உமர்கிட்ட போய் புகாரி பதிவு செய்யல புரியுதா உங்களுக்கு அப்துல்லா இமாம் சொன்னாருன்னு பதிவு செய்யாரு தவிர அப்துல்லா இப்னு உமர் சொன்னாருங்கிறதுக்கு எவிடன்ஸ் கிடையாது எது இவருடைய ஆசிரியர் தான் அவருடைய ஆசிரியர் அவருடைய ஆசிரியர் அவருடைய ஆசிரியன்னு சொல்லி அதைத்தான் எழுதி வைத்திருக்கிறார்கள் ஆனால் ஹதீஸ்களை நீங்க கொஞ்சம் ஆழமா பாத்தீங்கன்னா நீங்க அல்லாஹுடைய தூதர் மீது ஏராள ஏராளமான செய்திகளை இட்டு கட்டியவர்கள் வெளிப்படை தன்மையோட சொன்னவர்கள் உண்டு வெளிப்படையா ஒருத்தர் மௌத்த நேரத்தில் ஒரு முஸ்லீமாலு சொல்றாரு அவர் செய்தியெல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட செய்தினா ஒதுக்கி வச்சுட்டாங்க அவர் சொல்றாரு நான் நபிகளார் மீது நன்மைக்கு ஆசைப்பட்டு ஆயிரக்கணக்கான செய்திகளை இட்டு கட்டியிருக்கேங்கிறார் அவர் அப்படி ஒரு வார்த்தை சொன்னதுனால அவர் பலகீனமான ஆக்கியாச்சு அவருடைய செய்தி எதுவுமே ஏத்துக்கல என்ன செய் என்ன விஷயம் வருதுன்னா இவர் வெளிப்படையா சொல்லிட்டார் எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியாது எத்தனை பேர் யூதர்களுடைய கருத்துக்களை கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னு தெரியாது இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஒரு செய்தி நினைவுபடுத்துறேன் புகாரில பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு நபிமொழி இப்னு உமர் ரத்தியலான் அவர்களும் உமர் ரத்தியலான் அவர்களும் ஒரு செய்தி சொன்னதாக புகாரில் இருக்குது என்ன செய்தி இன்னல் மையத்தை அதாவது ஒரு குடும்பத்தார் மையத்துக்காக வேண்டி அழுதால் அந்த மையத்து வேதனை செய்யப்படும் புகாரில சகி நம்பி மொழி இமாம் புகாரி அஹிமுல்லா அவர்கள் அந்த செய்தியை சகி என்ற தரத்துல கொண்டு வந்து வைக்கிறார் இந்த செய்தி குரானுக்கு முரண்பட்டதா இல்லையா நீங்க வேற எந்த கருத்தையும் பார்க்க வேண்டாம் நான் அழுதா எங்க உமாக்கு வேதனை செய்யப்படுமா வேதனை செஞ்சாம்னா அல்ல ஒருவர் பாக சுமை இன்னொருவருக்கு கொடுக்கற மாதிரி தானே வருது அப்படின்னு குரான் வருஷத்துக்கு எதிரானது இதை நம்ம சொல்லும் போது எதிர்த்தாங்க ஆயிஷா நாய்க்கு இந்த செய்தி மறுக்கிறாங்க யாரும் மறுக்கிறா

அப்ப ஆயிஷா நகை ரத்தியல்லா கண்கா காலத்திலேயே ஹதீஸ்கள் பல விளையாடப்பட்டது தவறாக பரப்பப்பட்டது எந்த அளவுக்குனா ரசூல்ல மேராஜ் பயணத்தில் அல்லா பார்த்தாங்களா இந்த செய்தி இப்ப பரப்பப்படல ஆயிஷா நாயகி காலத்துல பரப்பப்பட்டுச்சு மஸ்ரூக் என்ற ஒரு தாபி தலை சிறந்த தாபி வந்து கேட்கிறார் ஆயிஷா நாயகிட்ட ஆயிஷாவே அல்லாவுடைய தூர் மேராஜ் பயணம் போயிருந்தாங்களா அல்லாவை பார்த்தாங்களாம இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த சமூகத்தில் யார் இருக்கிறா சஹாபாக்களும் தாபியன்களை தவிர வேற யார் இருக்கிறா யாரும் கிடையாது அப்ப அப்படிப்பட்ட காலத்துல வந்து இப்படி ஒரு பேச்சு பரப்பப்படுது சஹாபாக்களுடைய காலத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சஹாபாக்களுடைய காலத்திலேயே பெயரால் பல்வேறு வகையான கருத்துக்கள் தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டது புரிந்து கொள்ள முடியுது சகாபாக்கள் பொய் சொன்னார்கள் என்பதில் ஒரு சில சகாபாக்கள் தவறாக கேட்டுக்கொண்டார்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் யூதர்களுடைய கருத்துக்களெல்லாம் இஸ்லாத்தினுடைய கருத்துக்களை போன்றெல்லாம் பரப்பப்பட்டது அப்போ இந்த ஹதீசனின் அடிப்படை இதெல்லாம் வச்சு நம்ம என்ன கேட்டா கேட்டால் முரண்படுகிறது முரண்படுகிறதுக்கு முரண்படுகிறது இது எல்லாவற்றுக்கும் முரண்படுவதனால் நாம் வந்து இந்த செய்தியை மறுக்கிறோம் அப்படிங்கிறோம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அறிவிப்பாள்தோட சரியா இருக்குது புகாரியமாம் தவறு செய்வாரா முஸ்லிமிமாம் தவறு செய்வாரா நாங்கள் அந்த சகோதரர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம் ஒரு ஹதிசம் நினைவுபடுத்துறோம் இந்த ஹதீசன் நீங்க என்ன செய்ய போறீங்கிறத கேட்டுட்டு கந்திருஷ்டி கூடுமா கூடாதுங்கிறதுக்கு வாங்க மைமுனா ரத்தி அல்லாஹான் தெரியுமா உங்களுக்கு யார் ரசுல்லாவுடைய மனைவி இந்த மைமுனா ரத்தி அல்லாஹன்காவை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் திருமணம் முடிச்சாங்க இஹ்ராமில் முடிச்சாங்களா இஹ்ராமுக்கு வெளியே முடிச்சாங்களா யாருக்கு தெரியும் இஹ்ராமில் கல்யாணம் முடிக்கக்கூடாது அது தெரியுமில்ல சட்டம் இஹ்ராமில் கல்யாணம் முடிக்கக்கூடாது கல்யாண பேச்சில் ஈடுபடக்கூடாது எப்போ முடிச்சாங்க எப்போ இஹ்ராமில் தான் முடிச்சாங்க அப்படியும் ஒரு செய்தி வருது இக்கராமில் முடிக்கலன்னு ஒரு செய்தி வருது மைமுனா ரத்தி அல்லாஹன்கா சொல்றாங்க புகாரில பதிவு செய்யப்பட்டுள்ள நபி என்னை அல்லாஹுடைய தூதர் இஹ்ராம் இல்லாத நேரத்தில் ஹலாலான நிலையில் தான் திருமணம் முடித்தார்கள் யார் சொல்றா சம்பந்தப்பட்ட மனப்பெண் சொல்றாங்க அவங்களுக்கு தானங்க தெரியும் என்ன ரசூலா எப்ப திருமணம் முடிச்சாங்க அப்படின்னா இஹ்ராமே கலைந்த பிறகு திருமணம் முடித்தார்கள் இப்னா பாஸ் தெரியுமா உங்களுக்கு இந்த மைமுனா உடைய அக்கா பையன் தலை சிறந்த தப்சீர் உலகத்துல முதன்மையிட யாரு தான் இப்னா அப்பா சரத்தியலான் அவர்கள் அவருக்கு நிகராக தப்சீர் உலகத்துல வேற யாரும் கிடையாது அவர் என்ன திரும்ப சொல்றாரு முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆதாரபூர்வமான நபிமொழி அவர் சொல்கிறார் எங்கள் சாட்சியை நபிகள் நாயம் சரலா குலைஸ்லாம அவங்க இஹ்ராமோட திருமணம் முடிச்சாங்க நேரடி முரண் ஒரே பெண்ணு ஒரே ஆணு ஒரே திருமணம் இஹ்ராமோடு முடித்தார்கள் என்று ஒரு நபரும் இஹ்ராம் இல்லாமல் முடித்தார் என்று ஒரு நபரும் ரெண்டு பேரும் சொல்லுகிற செய்தி நபிமொழி சரி ஆதாரபூர்வமானது அறிவிப்பால் தொடர் பெர்ஃபெக்டாக இருக்குது இரண்டையும் நீங்கள் எப்படி ஏற்றுக்குவீங்க நம்ம தான் எதையாவது ஒன்றை நீங்கள் மறுத்து தான் ஆகணும் ஒரு மறுக்க தான் போறீங்க இப்ப எதை மறுப்பீங்க குரான் அதிசுக்கு ஒத்ததாக பார்க்கும் போது அறிவை கொண்டு யோசிச்சு பார்க்கும்போது மைமுனாவுக்கு தெரிஞ்ச செய்தி இபுனா சின்ன பையனுக்கு தெரிஞ்சிருக்காரு அவர் தெரியாம கூட சொல்லியிருக்கலாம் அப்ப மைமுனா சொல்றதுதான் சரி புகாரி தான் சரி முஸ்லீம் செய்தி லைஃப் பலகிலன்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றும் ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொன்னதுனால இப்னா பாஸ் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டா முஸ்லீம் தவறு செஞ்சிட்டாருனா அவருக்கு வந்த சைகான செய்தி அறிவிப்பதோட சரியா இருக்கிறதா அவர் பதிவு பண்ணியிருக்கிறார் ஏற்றுக் கொள்வீர்களா இதுதான் கேள்வி ஏற்றுக்கொண்டிருக்கலாம் இப்ப இஹ்ராமில் உள்ள எல்லாரும் திருமணம் முடிக்கான்னு சொல்லணும் ஏன்னா ரசூலா பண்ண இறுதி ஹஜ்ஜு அந்த நேரத்தில் பண்ணியிருக்காங்கன்னு வருது இப்னா அப்பாஸ் ரத்திலான் தெளிவாக தெளிவா சொல்றாரு எங்க சாட்சியை அல்லாவுடைய தூதர் அவர்கள் இஹ்ராமில் தான் திருமணம் முடித்தார்கள் சரியான செய்தி இருக்கு இப்ப என்ன செய்ய போறீங்க அறிவிப்பாளர் தொடரை மட்டும் வைத்து ஒரு செய்தி சரியா தவறா என்று முடிவு செய்ய முடியாது மற்றமற்ற செய்திகளோடு ஒப்பிட்டு பார்த்து குரானோடு ஒப்பிட்டு பார்த்து முரண்படாத தன்மை இருக்கும் போதுதான் ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதைத்தான் நபி தோழர்கள் செய்தார்கள் இதைத்தான் தாபியன்கள் செய்தார்கள் தலை சிறந்த இமாம்கள் செய்தார்கள் அதே அடிப்படையில் என்ன என்ற பெயரில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் குரானுக்கும் முரண்பட்டது தவ்ஹீதுடைய பேசுக்கு முரண்பட்டது இதுக்கப்புறம் எடுக்கிறோம் அறிவுக்கு முரண்படுவதும் மறுக்கிறாங்க மூணாவது அறிவு எடுக்கிறோம் அறிவுக்கு ஒத்து வர ஒத்து வராத ஏத்துக்கணும் குரானுக்கு முரண்பட்டதையும் மறுக்கிறோம் அதே நேரத்தில் தௌகிதுக்கு முரண்பட்டது என்று சொல்லி மறுக்கிறோம் கூடுதலாக எக்ஸ்ட்ரா ஒரு கருத்து என்னன்னா நான் வளர்ந்து வாரேன் என்ன ஒருத்தம் பார்க்கறான் அவன் பார்க்கறதுனால எப்படி நாம ஒத்தாவேன் அவன் பார்க்கறதுனால நான் எப்படி அழிவேன் அவன் பார்க்கறதுனால நான் எப்படி பாதிப்படைவேன் அப்போ பாதிப்படைவேங்கிற சொல்லக்கூடிய கருத்து வந்தேன்னா எப்படிப்பட்ட அறிவுக்கு முரண்பட்ட கருத்து நான் அறிவுக்கு முரண்பட்டதுன்னு சொன்னதுனால அறிவுக்கு முரண் என்ற அடிப்படையில் வச்சு மறுக்கலை குரானுக்கு முரண்படுது என்று தான் வைத்து மறுக்கிறோம் தௌயதுக்கு முரண்படுகிறது என்று தான் வைத்து மறுக்கிறோம் எக்ஸ்ட்ரா கருத்துக்கு நான் சொல்கிறேன் அப்போ கந்திருஷ்டி என்கிற பேரில் சொல்லப்படுகிற அந்த ஹதீஸ் வந்து என்னென்னா திருக்குறானுடைய எண்ணற்ற பல்வேறு வசனங்களுக்கு மாற்றமாகவும் அதே நேரத்தில் வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய பேசே தான் இந்த ஒருவர் பங்கம் வைத்த நிலையில் ஒருத்தர் மரணித்து விட்டார் என்றால் அவர் நிரந்தர நரகவாசி என்று இஸ்லாம் சொல்கிறது அத்தகைய தௌஹீதுக்கு நேர் எதிராகவும் இந்த கந்திருஷ்டி என்ற செய்தி இருக்கிறது இது போக இது அறிவுக்கு முரண்பட்டது இது போக நம்ம சொல்றோம் இது அறிவுக்கு பொருத்தமே இல்லாது கண்ணால் பார்க்கறதுனால ஒருவனுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ பல காரியங்களை கண்ணால் பார்த்து தான் இருக்கிறார்கள் பார்க்க இப்படிதான் பேசலாமா அப்படிங்க நம்ம இதை இவ்வளவு ஆதாரத்தை சொல்லிட்டு தான் மூணாவது நம்ம என்ன சொல்றோம் கேட்டா கண்ணால் பார்ப்பதனால் பாதிப்பு ஏற்படும் என்றால் கண்ணை பார்க்கறத வச்சு இன்னைக்கு எத்தனை பேர் புல போட்டிக்கிட்டு இருக்கிறோம் நீ வந்து என் அழகான பொருளை பாரு நான் அழகா அமைச்சிருக்கிற இடத்த பாரு அப்படி பார்த்து அதன் மூலமாக பொருளிடக்கூடியவன் உண்டு அதை கொண்டு வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறான்னு தவிர மக்கள் பார்வை வியூஸ் வச்சுதான் வாழ்க்கை வியூஸை தான் இன்னைக்கு வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது அவன் அப்படித்தான் இன்றைக்கு உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறத தவிர பார்க்கறதுனால ஒருவர் கண்ணு வைக்கிறதுனால அதனால் இன்னொரு பாதிப்படைவார் என்பது திருக்குறானுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல்வேறு நபிமொழிகளுக்கெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மாற்றமாக அந்த செய்தி வந்திருப்பதனால் அதை நாம் நிராகரிக்கிறோம் இதை சொல்லிட்டு கூடுதலாக இன்னொரு செய்தி நினைவுபடுத்துகிறேன் நாம மட்டும் ஹதீசை மறுக்கல நல்லா தெரிஞ்சுக்கங்க ஹதீஸை மறுக்கறல ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள ஏகோபித்த முறையில் ஒட்டுமொத்த இஸ்லாமிய கூட்டம் மறுக்கிறாங்க ஆனா அவங்க வேற சொல்லி வேற பேரை சொல்லி மறுக்கிறாங்க நாம வேற வேற சொல்லி மறுக்கிறோம் அவங்க என்ன பேரை சொல்லி மறுக்கிறாங்க ஷாதுன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா ஒரு ஹதீஸுக்கு இன்னொரு ஹதீஸ் முரண்படும் முரண்படும் போது முரண்பட்ட அந்த ஹதீஸ ஷாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருவாங்க இது ஷாது ஷாதுன்னா என்ன அர்த்தம் அது ஏத்துக்க கூடாது அதத்தனா நாங்கள் லைஃப் ஹதீஸுக்கு ஹதீஸ் முரண்பட்ட ஷாது ஏற்றுக்கூடாதான் குரானுக்கு அதிசு குரான் பட்டால் முரண்படலங்கணுமா எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கிறதே உலகத்தில் தலை சிறந்த ராவிகளால் அறிவிக்கப்பட்ட முத்தவாத்திரான ஒரு செய்தி குரான் தான் குரானுக்கு நிகராக ஒரு அறிவிப்பா தொடர பார்க்க முடியுமா இன்னைக்கு ஒரு அதிச நீங்க எடுத்தீங்கன்னா புகாரி இமாமோட அந்த அறிவிப்பா தொடர முடியும் ஆனா குரானை எடுத்தீங்கன்னா ரசூல்லா காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் அறிவிப்பாளர் காட்டலாம் எப்படி நபிகளார் காலத்துல இருந்து குரான வந்து எழுத்து மூலமா படிச்ச மக்கள் வந்து இருக்கிறாங்க ஒரு ஹாஃபில் இருந்து இன்னொரு ஹாஃபில் இன்னொரு ஹாஃபில் இருந்து இன்னொரு ஹாஃபில் குரானுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அறிவிப்பாளர்கள் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட பரிசுத்தமான ஒரு வேதம் ரப்பு நான் பாதுகாக்கிறேன்னு சொன்ன வேதம் அந்த வேதத்தினுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் மாற்றமாக நபிகளார் கண்டிருச்சி இருக்குன்னு சொன்னதாகவும் அதுக்கு பிரார்த்தனை இருக்குன்னு சொன்னதாகவும் அதனால பாதிப்பு ஏற்படும் சொன்னதாகவும் வரக்கூடிய செய்திகள் திருக்குறானுக்கு முரண்பட்டது என்பதை நாம புரிய வைக்கிறோம் அதே நேரத்தில் இது குரானுக்கு முரண் இல்லைன்னா முரண் இல்லாத வகையில் யார் புரிய வைத்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையிலும் இருக்கிறோங்கிறத உங்களுக்கு நான் நினைவுபடுத்திக்கிறேன்